வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த புடலங்காயை வச்சு குக்கரில் ரொம்ப டேஸ்ட்டாக புடலங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். புடலங்காய் பிடிக்காதவங்க கூட இந்த சாதத்தை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம எப்படி செய்கிறன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இது கூட நம்ம கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கூடுதலாகவே போட்டு தாளிக்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. 2 பட்டை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ நம்ம ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த சாதம் நீங்கள் குக்கரில் சீக்கிரமாக ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்தாச்சு. இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்குங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை நம்ம சேர்த்துக்கலாம். காயை சேர்த்தாச்சு. நம்ம இதை அப்படியே வதக்கி விடுவோம். இது வதக்கிட்டு இது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதையும் நம்ம வதக்கி விடலாம். இது கூட நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சீக்கிரமாக ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு லஞ்ச் பாக்ஸ் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துங்க. சேர்த்து எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விடலாம். நல்லா வதக்கிங்க. இது கூட நம்ம நான் இன்றைக்கி சாப்பாட்டு ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 2 கப்புக்கு 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நான் தண்ணி அளவு சேர்த்துட்டேன். அரிசி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. அரிசியும் சேர்த்துக்கிறேன். அரிசியை சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விடுவோம். நீங்கள் உப்பு காரம்லாம் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டலாம். இப்போ பாருங்கள், நான் செக் பண்ணிவிட்டேன். குக்கரை மூடி போட்டு விசில் வரட்டும். சாதம் எப்படி வந்திருக்கு நம்ம பார்க்கலாம். விசில் வந்தது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சாதம் ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. புடலங்காய் சாப்பிடாத பிள்ளைங்க கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. லஞ்சு பாக்ஸ் செய்யலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டக்குன்னு சாப்பாடு காலி ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை முதல் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.